ஹாய், இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா zinc Deficiency. Zinc குறையிறதுனால நம்ம பாடியில என்ன மாதிரி மாற்றங்கள்லாம் வருது அப்படின்றதையும் பார்க்கலாம். ஜிங்க் குறைபாட்டை தடுக்கிறதுக்கு எந்த மாதிரி உணவு முறைகள் வந்து நம்ம ஃபாலோ பண்ணலாம் அப்படின்றத பத்தியும் பார்க்கலாம். WHO survey படி மொத்த உலகத்திலையும் 31% மக்களுக்கு zinc Deficiency இருக்கு அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. எதனால இவ்வளவு தூரம் ஜிங்க் டெஃபிஷியண்டா இருக்கு அப்படின்றத பார்ப்போம். டெய்லி ரெக்குயர்மெண்ட் ஆஃப் ஜிங்க், அதாவது ஒரு நாளைக்கு நம்ம பாடிக்கு தேவையான அளவு ஜிங்க் எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம்னா உமனுக்கு 8 மில்லிகிராம் அளவு தேவைப்படுது. அதே மேல்ஸ்க்கு பார்த்தோம்னா 11 மில்லிகிராம் வரை தேவைப்படுது. And pregnant and breast feeding உமனுக்கும் அதே அளவு தான், 11 மில்லிகிராம் அளவுக்கு தேவைப்படுது. நம்ம பாடியில ஜிங்க்குக்கு ஸ்டோரேஜ் ஏரியா எதுவுமே கிடையாது. நம்ம தினமும் சாப்பிடுற ஜிங்க் அப்படியே யூட்டிலைஸ் ஆயிடும். ஸோ நம்ம தினமும் ப்ராப்பரான இன்டேக் இல்லை அப்படின்னா zinc Deficiency கண்டிப்பா எல்லாருக்குமே வரும். ஜிங்கோட ஃபங்க்ஷன் நம்ம உடம்புல என்னென்னலாம் இருக்கு அப்படின்றத பத்தி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஜிங்கோட மெயின் ஃபங்க்ஷன் என்ன அப்படின்னா நம்ம பாடியில் உள்ள ஜெனட்டிக் மெட்டீரியல், அதாவது டிஎன்ஏ, அதை சிந்தசைஸ் பண்றதுல இருந்து அண்ட் அதை ரிப்பேர் பண்ற வர அதுல எல்லாத்துலயும் ஜிங்கோட கான்சென்ட்ரேஷன், ஜிங்கோட மெயின் ரோல் அதிகமா இருக்கு. அண்ட் வேற என்ன விஷயங்கள்ல ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு பார்த்தோம்னா ஹேர் அண்ட் நெயில்ஸ், அதாவது நம்மளோட முடி வளர்றது அண்ட் நகங்கள் வந்து ப்ராப்பரா ஹெல்த்தியா இருக்கிறதுக்கும் ஜிங்கோட கான்சன்ட்ரேஷன் அதிகமா இருக்கு. பிரெயின்ல முக்கியமா அதோட ஆக்டிவிட்டிஸ் எப்படி இருக்கு, அதாவது பிரெயின்ல வந்து ஒரு ஏரியா பேரு ஹிப்போ கேம்பஸ், அந்த ஏரியால ஜிங்கோட யூட்டிலைசேஷன் ரொம்ப அதிகமா இருக்கும். ஸோ ஜிங்கோட deficiency இருக்கும் போது நிறைய பிரச்சனைகள் பிரெயின்லயும் வர்றது சான்சஸ் இருக்கு. ஜிங்க் நம்மளோட இம்யூன் சிஸ்டமையும் நல்லா இம்ப்ரூவைஸ் பண்றதுக்கு சப்போர்ட்டிவா இருக்கு. அண்ட் ஜிங்க் வந்து கம்மியா இருக்கும் போது நமக்கு ஈஸியா இன்ஃபெக்ஷன் அதெல்லாம் வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்புகள் இருக்கு. இப்போ ஜிங்கோட ஃபங்க்ஷன்ஸ்லாம் என்னென்ன அப்படின்றத பார்த்தோம். அண்ட் இப்போ ஜிங்கோட டெஃபிஷியன்சினால நம்ம உடம்புல நடக்கிற சேஞ்சஸ் அதை பத்திலாம் பார்க்கலாம். ஜிங்கோட மெயின் ஒர்க் என்னன்னா நம்மளோட ஆல்ஃபேக்ஷன், அதாவது ஸ்மெல். ஜிங்க் டெஃபிஷியண்டா இருக்கும்போது நமக்கு ஸ்மெல் ப்ராப்பரா வராது, லாஸ் ஆஃப் ஸ்மெல் கூட இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பிரெயின்ல ஆல்ஃபேக்டரி பல்ப் அப்படின்ற ஏரியா தான் நம்மளோட ஸ்மெல் எல்லாம் வந்து ஃபங்க்ஷன் பண்ணுது. அந்த ஆல்ஃபேக்டரி பல்ப் அப்படின்ற ஏரியாவுக்கு ஜிங்கோட கான்சென்ட்ரேஷன், ஜிங்கோட அளவு அதிகமா தேவைப்படுது. ஸோ ஜிங்க் வந்து ப்ராப்பரா இல்லை, டெஃபிஷியண்டா இருக்கும் போது அந்த ஏரியா அஃபெக்ட் ஆகுது. அதனால நம்ம நுகர்வு தன்மையெல்லாம் வந்து நமக்கு ரொம்ப குறையுது. அண்ட் லாஸ் ஆஃப் டேஸ்ட்டும் வந்து இருக்கும். லாஸ் ஆஃப் டேஸ்ட்னா நம்ம நாக்கில் உள்ள டேஸ்ட் பட்ஸ் அதோட செயல் வந்து ப்ராப்பராக இருக்காது, அதோட ஃபங்க்ஷன் ப்ராப்பராக இருக்காது, நம்மளால டேஸ்ட்டை வந்து ஒழுங்காக பர்சீவ் பண்ண முடியாது இந்த ஜிங்க் வந்து டெஃபிஷியண்டாக இருக்கு அப்படின்னா. ஸோ அதனால ஜிங்க் டெஃபிஷியண்டாக உள்ளவங்களுக்கு வாயில வந்து பிட்டர் டேஸ்ட், அதாவது கசப்பு தன்மை அதிகமாக இருக்கும். அண்ட் மெட்டாலிக் டேஸ்ட் வந்து இருந்துகிட்டே இருக்கும். இல்லை டேஸ்ட்டே இல்லாமல் ரொம்ப பிளாண்டாக இருக்கும். ஸோ அந்த டேஸ்ட் பட்ஸ், அந்த குட்டி குட்டி டைனி டேஸ்ட் பட்ஸ்ல வந்து டேஸ்டோட பர்சீவிங் தன்மை வந்து போயிடும் ஜிங்க் டெஃபிஷியன்சினால. வேற என்ன பிரச்சனைகள்லாம் வரும், அதாவது பிரெக்னன்சி டைம்ல வந்து ஜிங்கோட அளவு நமக்கு எவ்வளவு தேவைப்படுதுன்னு சொன்னோம். 11 மில்லிகிராம் அளவுக்கு பிரெக்னன்சி டைம்ல நமக்கு டெய்லி ரெக்குயர்மெண்ட் ஆஃப் ஜிங்க் இருக்கு. இந்த அளவுக்கு பேரண்ட்ஸ், அதாவது உமன் வந்து எடுக்கல அப்படின்னா குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் குழந்தைக்கும் வந்து zinc Deficiency அதிகமாக இருக்கும். அண்ட் குழந்தைக்கு zinc Deficiency வரும்போது எந்த மாதிரி பாதிப்புகள் இருக்கும்னா குழந்தைகளோட வளர்ச்சி வந்து ரொம்ப கம்மியாயிடும். அண்ட் துவார்ஃபிசம் சொல்லக்கூடிய அந்த குழந்தைகள் வந்து வளர்ச்சி இல்லாமல் டெவலப்மெண்ட் இல்லாமல் இருக்கும். தைராய்டு ஹார்மோன் T4லேருந்து T3 active version of thyroid ஹார்மோனை convert பண்ணுறதுக்கு ஜிங்க்கும் ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. நமக்கு ஜிங்க் டெஃபிஷியன்சியாக இருக்கு அப்படின்னா இந்த ஃபங்க்ஷன் வந்து நார்மலாக இருக்காது. ஸோ அதனால எந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்? தைராய்டு ஹார்மோன்ல வந்து ப்ராப்ளம் இருக்கும்போது ஹேர் தின்னிங், அதாவது முடி வந்து அதிகமாக கொட்டும். அண்ட் முடி வந்து ரொம்ப டென்சிட்டியே இல்லாமல் ரொம்ப தின்னா அந்த மாதிரிலாம் ஆகும். ஸோ வேற என்ன ப்ராப்ளம் வரும் அப்படின்னு பார்த்தோம்னா மேல்ஸ்க்கு டெஸ்டோஸ்டெரான், அதாவது டெஸ்டிகல்ஸ் வந்து ஸ்ட்ரிங்க் ஆகும், ஹைப்போகொனாடிசம் அப்படின்னு சொல்லுவோம் அதை. ஸோ மேலோட டெஸ்டிகல் ஜிங்கோட கான்சன்ட்ரேஷன், ஜிங்கோட ஃபங்க்ஷன் வந்து அதிகமாக இருக்கும். zinc Deficiency இருக்கும்போது இந்த மாதிரி ஹைப்போகொனாடிசம் வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்புகள் இருக்கு. அப்போ டெஸ்டஸ் ஷ்ரிங்க் ஆகும்போது நமக்கு டெஸ்டோஸ்டெரானோட அளவுகள் வந்து குறையும். அதனால ஸ்பெர்ம் குவாலிட்டி வந்து ரொம்ப கம்மியாகும். அதனால இன்ஃபர்டிலிட்டி வர்றதுக்கு கூட சான்சஸ் இருக்கு. நம்ம பிரெயின்ல ஹிப்போ கேம்பஸ் அப்படின்ற ஏரியா நல்லா ஃபங்க்ஷன் ஆகுறதுக்கு ஜிங்க் அதிகமாக தேவைப்படுது. ஸோ zinc Deficiency ஆகிறப்போ அந்த ஹிப்போ கேம்பஸ் அப்படின்ற ஏரியாவோட ஃபங்க்ஷன் வந்து ரொம்ப குறையும். ஹிப்போ கேம்பஸ்ன்ற ஏரியா வந்து நம்மளோட மெமரிக்கு ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்குது. ஸோ இந்த zinc Deficiency இருக்கும்போது மெமரி லாஸும் அதிகமாக வரும். அண்ட் ஜிங்க்ன்றது நேச்சுரலான ஆன்டி டிப்ரெசன்ட் ஏஜென்ட், அதாவது இந்த டிப்ரெசிவ் டிசார்டர்ஸ்ல ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகிற பேஷண்ட்ஸாக இருக்கட்டும், அவங்க கிட்டலாம் வந்து ஜிங்க் செக் பண்ணி பார்க்குறப்போ அவங்களுக்கு கண்டிப்பாக ஜிங்க் டெஃபிஷியண்ட்டாக தான் இருக்கும். ஸோ ஜிங்க் வந்து டெஃபிஷியண்ட்டாக இருக்கிறப்போ இந்த மாதிரி மைண்டில் அதிகமாக சேஞ்சஸ் நடக்குது. அண்ட் வேற என்ன ப்ராப்ளம் வரும்? அதாவது நகங்கள்ல வந்து ரிட்ஜஸ், ஹரிசாண்டல் ரிட்ஜஸ் வரும். ஒயிட் கலர்ல ஸ்ட்ரீக்ஸ் மாதிரி ஹரிசாண்டலா இப்படி கோடு கோடா இருக்கும். ஸோ அந்த மாதிரி சைன்ஸ் இருந்தாலும் நமக்கு வந்து zinc Deficiency இருக்கு அப்படின்னு அர்த்தம். நகங்கள்ல வந்து இன்ஃபெக்ஷன் அதிகமாக வரும். அண்ட் நார்மலாகவே நமக்கு ஜிங்க் வந்து இம்யூன் சிஸ்டமா அதிகமாக சப்போர்ட் பண்ணுது. ஸோ zinc Deficiency இருக்கும்போது இம்யூன் சிஸ்டம் ப்ராப்பராக ஒழுங்காக ஒர்க் ஆகாது. அதனால நமக்கு ஈஸியாக வந்து இன்ஃபெக்ஷன் வரும். ஈஸிலி ப்ரான் டு இன்ஃபெக்ஷன் ஆயிடுவோம். எஸ்பெஷலி ரெஸ்பிரேட்டரி, அதாவது லங் இன்ஃபெக்ஷன்லாம் வந்து அதிகமாக வரும். முக்கியமாக வைரல் இன்ஃபெக்ஷன்லாம் வந்து நமக்கு அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு இந்த zinc Deficiency இருக்கும்போது. நார்மலாக நம்ம எல்லாருக்குமே தெரியும் வைட்டமின் ஏ வந்து குறைபாடாக இருக்கும்போது, வைட்டமின் ஏ deficiency வரப்போ நமக்கு வந்து நைட் பிளைண்ட்னஸ் வரும், அதாவது மாலை கண்ணோயெல்லாம் வரும் அப்படின்றது நமக்கு தெரியும். பட் ஜிங்க் வேல்யூ வந்து நம்ம உடம்புல குறையும் போதும் இந்த நைட் பிளைண்ட்னஸ் வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்புகள் இருக்கு. எதனாலனா அந்த ரெட்டைனா, கண்ணில் உள்ள ரெட்டைனா, விழித்திரை அப்படின்னு சொல்லக்கூடிய ரெட்டைனா ப்ராப்பரா ஃபங்க்ஷன் ஆகுறதுக்கு ஜிங்க் தேவைப்படுது. அப்போ அந்த ஜிங்க் வந்து ரொம்ப அதிகப்படியாக குறையும் போது நமக்கு இந்த மாதிரி நைட் பிளைண்ட்னஸ் வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்புகள் இருக்கு. அண்ட் ஜிங்கோட ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஃபங்க்ஷன் வந்து ஸ்கின்ல இருக்கு. ஸ்கின்ல வந்து ரொம்ப ஆக்னி, அப்புறம் ஓப்பன் போர்ஸ் எல்லாம் அந்த ஃபேஸ்ல வந்து ஓப்பன் போர்ஸ் அதிகமாக இருக்கும், ரொம்ப ஆயிலி ஸ்கின்னா இருக்கும். அண்ட் அவங்களுக்குலாம் வந்து zinc Deficiency இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அண்ட் ஸ்கின்ல ஸ்ட்ரெச் மார்க்ஸ், டெர்மடைட்டிஸ் இந்த மாதிரி கண்டிஷனும் வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. ஜிங்க் டெஃபிஷியன்சினால இந்த மாதிரி கண்டிஷனும் வரலாம். zinc Deficiency வரனால என்னென்னலாம் பிரச்சனைகள் வரும் அப்படின்றத பார்த்தோம். ஜிங்கோட அப்சார்ப்ஷன் நம்ம உடம்புல எதனால ப்ராப்பரா நடக்கல அப்படின்றத பார்ப்போம். ஃபர்ஸ்ட் திங், கால்சியமோட எக்ஸஸ் இன்டேக், அதிகமான கால்சியம் சப்ளிமெண்டேஷன் அதெல்லாம் அதிகமாக எடுக்கிறப்போ ஜிங்கோட அப்சார்ப்ஷன் வந்து தடைப்படுது. அண்ட் அதே மாதிரி அயன் சப்ளிமெண்ட்ஸ், நம்ம அயன் சப்ளிமெண்ட்டும் ஜிங்க் சப்ளிமெண்ட்டும் ஒரே டைம்ல அட் அ டைம்ல எடுக்கிறப்போ அயன் காம்போனன்ட்ஸ் எல்லாம் வந்து ஜிங்கோட அப்சார்ப்ஷனை வந்து ரொம்ப குறைக்கும். அந்த காப்பரோட இன்டேக்கும் அதே மாதிரி தான். காப்பர் இன்டேக் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறப்போ நமக்கு ஜிங்கோட அப்சார்ப்ஷன் வந்து குறையுது. அண்ட் வேற என்ன பிரச்சனைகள்னால நமக்கு இந்த மாதிரி ஜிங்க் அப்சார்ப்ஷன் குறையுது அப்படின்னு பார்த்தோம்னா, கட்ல லைனிங்ல ஏதாவது பிரச்சனைகள் இருக்கிறப்போ, அதாவது ஏதாவது inflammatory bowel disease and coeliac disease, இந்த மாதிரி இன்ஃப்ளமேட்டரி கண்டிஷன்ஸ், அப்புறம் ஆன்டிபயோட்டிக்ஸ்லாம் நிறைய எடுக்கிறப்போ இந்த கட்ல வந்து டேமேஜ் வரும். அதனால ஜிங்க் அப்சார்ப்ஷன் வந்து தடைப்படுது. அப்புறம் டீ அண்ட் காஃபி இன்டேக், டீல உள்ள டேனின்ற காம்பவுண்ட் வந்து நம்மளோட ஜிங்க் அப்சார்ப்ஷனை ரொம்ப குறைக்குது. டீ காஃபி வந்து அயனோட அப்சார்ப்ஷனையுமே ரொம்ப குறைக்கும். Iron and zinc intake absorption வந்து ப்ராப்பரா இருக்கணும் அப்படின்னா நம்ம டீ காஃபி குடிக்கிறது வந்து நல்லா குறைக்கணும். டயபெட்டிஸ், அதாவது சுகர் லெவல் வந்து அதிகமாக இருக்கும் நம்ம உடம்புல அதிகமாக இருக்கிறப்போ, சுகர் இன்டேக் அதிகமாக இருக்கும்போது, நம்ம பாடியில கிளைசிமிக் இண்டெக்ஸ் வந்து அதிகமாகிறப்போ இந்த ஜிங்க் அப்சார்ப்ஷன் குறையுது. ஸோ அதனால தான் டயபெட்டிஸ் உள்ளவங்களுக்கு மேக்ஸிமம் zinc Deficiency வர்றதுக்கு அதிகமாக சான்சஸ் இருக்கு. முக்கியமான மெயின் ரீசன் பார்த்தோம்னா ஸ்ட்ரெஸ். அதாவது இப்போ எல்லாருக்கும் அதிகமாக உள்ளது ஸ்ட்ரெஸ் அதிகமாகிறப்போ கார்டிசோல் அதிகமாகுது. கார்டிசோல் அதிகமாகிறப்போ ஜிங்கோட அப்சார்ப்ஷன் வந்து குறையுது. ஜிங்கோட அப்சார்ப்ஷன் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னா நம்மளோட கட்ல, அதாவது நம்மளோட ஸ்டொமக்ல வந்து ஆசிட் வந்து நல்லா இருக்கணும். ஸ்டொமக் ஆசிட்ஸ் வந்து நல்லா ஒழுங்கா ப்ராப்பரா இருந்தாலே நமக்கு வந்து ஜிங்கோட அப்சார்ப்ஷன் நல்லா இருக்கும். அந்த ஸ்டொமக் ஆசிட்ஸ் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்றது நமக்கு எப்படி தெரியும்னா, நமக்கு GERD, அதாவது ரிஃப்ளெக்ஸ் டிசீஸ், அதாவது நமக்கு நெஞ்செரிச்சல், ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் இந்த மாதிரி கண்டிஷன்ஸ்லாம் எதுவும் இல்லை அப்படின்னா நம்மளோட ஸ்டொமக் ஆசிட் ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்னு அர்த்தம். அந்த டைம்ல நமக்கு ஜிங்க் அப்சார்ப்ஷன் நல்லா இருக்கும். ஸோ இந்த மாதிரி கண்டிஷன்ஸ் இருக்கும்போது ஜிங்க் அப்சார்ப்ஷன் கொஞ்சம் ப்ராப்ளமேட்டிக்காக தான் இருக்கும். ஜிங்க் டெஃபிஷியன்சியோட அப்சார்ப்ஷன் எதனாலலாம் வந்து ப்ரிவெண்ட் ஆகுது அப்படின்றத பார்த்தோம். ஜிங்க் டெஃபிஷியன்சியை சரி பண்றதுக்கு எந்த மாதிரி உணவு முறைகள்லாம் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் இருக்கிறது பம்கின் சீட்ஸ், அதாவது பூசணி விதை. அது இப்போ அதிகமாக அவைலபிளாக இருக்கு எல்லா இடத்துலையுமே. 100 கிராம் எடுத்தோம்னா 10 மில்லிகிராம் அளவுக்கு ஜிங்க் கண்டென்ட் இருக்கு. நம்மளோட டெய்லி ரெக்குயர்மெண்ட்டே வந்து 8 மில்லிகிராம் டு 11 மில்லிகிராம் தான். ஸோ அதனால நமக்கு டெய்லி ரெக்குயர்மெண்ட் அந்த 100 கிராம்லேருந்து கிடைச்சிரும். பட் 100 கிராம் அளவு எவ்வளோ இருக்கும்னா 300 சீட்ஸ் அளவுக்கு இருக்கும். ஸோ அவ்வளோலாம் நம்மளால சாப்பிட முடியாது. ஸோ ஒரு நாளைக்கு நம்ம ஒரு 2 ஸ்பூன் இல்லை 3 ஸ்பூன் அளவுக்கு வந்து 2 வேளைக்கு எடுத்துக்கலாம். பம்கின் பூசணி விதையில அயன் கண்டென்ட்டும் அதிகமா இருக்கு, ஃபைபர் இருக்கு, ஜிங்க்கும் அதிகமா இருக்கு. அண்ட் பம்கின் சீட்ஸ் வந்து எடுக்கிறப்போ ரொம்ப ரோஸ்ட் பண்ணி அப்படியெல்லாம் எடுக்க வேணாம். ரோஸ்ட் பண்றப்போ அதோட நியூட்ரியன்ட் வேல்யூஸ்லாம் வந்து குறையும். ஸோ அதனால டேரக்டா நம்ம வந்து அப்படியே கன்சியூம் பண்றது நல்லது. ஸோ ராஜ்மான்னு சொல்லக்கூடிய கிட்னி பீன்ஸ், அதுல எவ்வளோ ஜிங்க் கண்டென்ட் இருக்குன்னா 2.79 மில்லிகிராம் இருக்கு. ஸோ 2.79 100 கிராம்ஸ் ஆஃப் ராஜ்மால இவ்வளோ இருக்கு. அதுவுமே ஒரு நல்ல அளவு தான். டார்க் சாக்லேட்ல 85 கிராம் அளவுல ஒரு 8 to 9 milligram அளவுக்கு ஜிங்க் இருக்கு. பட் 85 கிராம் நம்ம எடுக்க மாட்டோம் தினமும், அதனால கம்மியா எடுத்துக்கலாம். மஷ்ரூம்ல, அதாவது நமக்கு காமனா கிடைக்கிற அந்த ஒயிட் பட்டன் மஷ்ரூம்ல வந்து 3.3 மில்லிகிராம் அளவுக்கு நமக்கு ஜிங்க் அளவு இருக்கு. அண்ட் ஹெம்ப் சீட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சணல் விதை, அண்ட் அதில் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்துக்கிட்டாலே 3 மில்லிகிராம் அளவுக்கு ஜிங்க் இருக்கு. ஸோ நம்மளோட டெய்லி ரெக்குயர்மெண்ட்டே 8 மில்லிகிராம் அளவு தான். அண்ட் அதில் 3 மில்லிகிராம் 3 டேபிள் ஸ்பூன்லேயே நமக்கு கிடைக்குது. அண்ட் அதில் அந்த 3 டேபிள் ஸ்பூன்லேயே நமக்கு வந்து 10 கிராம் ஆஃப் ப்ரோட்டீனும் கிடைக்குது. அதில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு. அண்ட் ஹார்ட் ஹெல்த்துக்குமே அது வந்து ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்றாங்க. And chia seeds, flax seeds அதெல்லாம் வந்து ஒரு 4 மில்லிகிராம் அளவுக்கு, அதாவது 100 கிராம் அளவு சீட்ஸ்ல 4 மில்லிகிராம் அளவுக்கு ஜிங்க் இருக்கு. அண்ட் ஆப்வியஸ்லி நம்ம அவ்வளோ எடுக்க முடியாது. ஸோ 2 to 3 spoon வந்து நம்ம டெய்லி இன்க்ளூட் பண்ணிக்கலாம். அண்ட் முக்கியமான நான் வெஜிடேரியன் ஐட்டம்ஸ், கிங் கிராப், அதாவது நண்டுல வந்து நமக்கு 7 மில்லிகிராம் அளவுக்கு 100 கிராம் ஆஃப் கிங் கிராப்ல நமக்கு 7 மில்லிகிராம் ஜிங்க் இருக்கு. அண்ட் அதுவுமே நம்ம வந்து வீக்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் வந்து நம்ம எடுத்துக்கலாம். அண்ட் பீஃப்ல வந்து 4 மில்லிகிராம் அளவுக்கு நமக்கு 100 கிராம் ஆஃப் பீஃப்ல வந்து 4 மில்லிகிராம் அளவுக்கு ஜிங்க் இருக்கு. ஸோ அதுவும் நம்ம வீக்லி ஒன்ஸ் அப்படி எடுத்துக்கலாம். அண்ட் ஆயிஸ்டர், அதாவது சிப்பி, அது அந்த சிப்பியில வந்து அந்த ஃப்ளஷ் பார்ட் வந்து குக் பண்ணி சாப்பிடுவாங்க. அண்ட் அது எல்லா இடத்துலையும் காமனாக அவைலபிளா இருக்காது. கோஸ்டல் ஏரியாஸ்ல வந்து அது அதிகமாக சாப்பிடுவாங்க. ஹை ஜிங்க் கண்டென்ட் நம்பர் 1 ரேங்க்ல இருக்கிறது வந்து ஆயிஸ்டர்ஸ் தான். ஒரு 6 மீடியம் சைஸ்டு ஆயிஸ்டர்ஸ்ல வந்து 33 மில்லிகிராம் ஆஃப் ஜிங்க் இருக்கு. இப்போ மென்ஷன் பண்ண எல்லா ஃபுட்ஸையும் வந்து நம்ம ரெகுலராக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு zinc Deficiency வராது. சப்போஸ் நமக்கு ஜிங்க் வந்து டெஃபிஷியண்டாக இருக்குது, இந்த மாதிரி சைன்ஸ் அண்ட் சிம்டம்ஸ்லாம் நமக்கு இருக்குது அப்படின்னா நம்ம சப்ளிமெண்ட்ஸும் சேர்த்து எடுத்துக்கலாம். பட் சப்ளிமெண்ட்ஸ் எடுக்கும்போது நம்ம ரொம்ப கண்டினியூஸாக எடுத்துகிட்டே இருக்கக்கூடாது. அப்பப்போ நம்ம வந்து பிளட் டெஸ்ட்லாம் பண்ணிக்கணும். அளவு வந்து ஸ்டேபிள் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம வந்து சப்ளிமெண்ட்ஸ் ஸ்டாப் பண்ணிட்டு ஃபுட் சப்ளிமெண்ட்ஸ் மட்டும் கண்டினியூ பண்ணிக்கலாம். அண்ட் பிளட்ல வந்து ஜிங்கோட அளவு எவ்வளோ இருக்கணும் நார்மலாக அப்படின்னா 70 to 125 microgram அளவு தான் வந்து நம்மளோட செரம்ல இருக்கும். 70க்கு கீழே போகிறப்போ நமக்கு வந்து zinc Deficiency அப்படின்னு சொல்கிறோம். அண்ட் 125க்கு மேலே போச்சு அப்படின்னா ஜிங்க் எக்ஸஸ் அப்படின்னு சொல்கிறோம். வேற ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். Thank you.